மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இரு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். குரோதி வருடத்தோட ஆவணி மாதம் முடிஞ்சு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது அப்படிங்கிறது இல்லை, பெருமாளுக்கு உகந்ததொரு மாதம் எல்லாருக்குமே தெரியும். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால வைணவ ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே சிறப்பு பூஜைகள் அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா மாமிச உணவு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு புனிதமான ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதற்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆட்சி, உச்சம், பரிவர்த்தனை, வக்ரம், இப்படி சகல விதமான ஒரு மாற்றங்களும் இந்த ஒரு மாதத்தில் கிரக நிலைகளில் இருக்குது. அதாவது புத்திகாரகன் புதனுடைய வீடான கன்னிராசியில சூரிய பகவான் மாசம் முழுக்க இருக்கிறாரு. அதே புதனுடைய இன்னொரு வீடான மிதுனத்துல செவ்வாய் இருக்கிறாரு. புதன் மாச தொடக்கத்துல சிம்ம ராசியில இருக்காரு. மூன்றாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு போயிட்டு ஆட்சியும் அடைகிறாரு, உச்சமும் அடைகிறாரு. இருபதாம் தேதிக்கு மேல துலாம் ராசிக்கு போயிடுவாரு. சுக்கிர பகவான் கன்னி ராசியில இருக்காரு. மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று உட்கார போறாரு. இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சக ராசிக்கு போக போறாரு. இதோட குரு பகவான் ரிஷபராசியில இருந்துட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரம் அடைகிறாரு. சனி பகவான் மாசம் முழுக்க கும்பம் ராசியில வக்ரம் அடைகிறாரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இந்த கிரகங்களுடைய ஒரு ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அந்த ஒரு வகையில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடனால் அவமானப்பட்டு பல எதிர்பார்ப்புகளை கொடுக்கின்ற, அதாவது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கின்ற உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது என்ன கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பொதுவாகவே மகர வாழ்க்கை அப்படிங்கிறது நரக வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கடந்ததொரு ஆறு வருடத்திற்கு குறையாம படாத பாடுபடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் மகர ராசிக்காரர்கள் எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. பெருசாக ஒன்றும் மகரத்துக்கு இந்த ஒரு மாதம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி ரொம்ப அரிதாகி போயிடுச்சு. இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தான் கமெண்டில் திட்டுவாங்க, என்னையா ஜோசியர் நல்லா இருக்குது நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறது. ஆனால் இந்த ஒரு மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட். நான் வந்துட்டு உங்களுடைய முக அலங்காரத்துக்காக சொல்லலை, மகர ராசிக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாதம் தொடங்கும் போது ராசிக்கு எட்டாவது வீட்டில் புதன் இருக்கார். மறைந்த புதனால் நிறைந்தது ஒரு தனலாபம் அப்படின்னு இந்த புரட்டாசி மாதத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையில் பத்து ரூபா காசு பணம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். கடந்தது ஒரு ஆறு ஆண்டுகளாக வாங்கின கடன் கடன்லாம் கூட கொஞ்சம் அடைச்சிருக்கலாம். ஒரு பத்து ரூபா காசு பணம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கக்கூடிய ஒரு அளவுக்கு சின்னது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பரவாயில்லையா, ரொம்ப நாளைக்கு பிறகு கொஞ்சம் நல்லா இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்மறை ஆற்றலோடு தான் இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வருவீங்க. நம்ம இத்தனை நாள் ஜோசியம் சொல்கிறப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சலோடு தான் மாதத்துக்குள்ளே நுழைவீங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். ஆனால் இந்த புரட்டாசிக்குள்ளே நுழையும் போதே உங்களுக்கு ஒரு சின்னதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்திருக்கும். அதனால் புரட்டாசி பலன் அப்படி சொல்லிட்டு பார்க்குறத விட அதற்கு முன்னாடியே நீங்கள் ஒரு நல்லதொரு நிலை அப்படிங்கிறத அடைஞ்சிருந்திருப்பீங்க. அதோட புரட்டாசி மூன்றாம் தேதி கன்னிராசியில் புதன் ஆட்சி உச்சம் ரெண்டையுமே அடைகிறாரு. ஆறு ஒன்பதுக்கு அதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் பலமாக உட்கார்றாரு. ஒரு அற்புதமான ஒரு நேரம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நேரம். பல விஷயங்களில் நீங்கள் சாதிச்சு காட்டலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சாதகமாக அமையும், பஞ்சாயத்துக்கள் சாதகமாக அமையும், பாக பிரிவினைகள் எதிர்பார்த்த பங்கு அப்படிங்கிறது கிடைச்சி மகிழ்ச்சி அடைவீங்க. தொழிலை விரிவு செய்ய பெற்றோருடைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு தொழில் பண்ணுறேன், மூலதனத்துக்கு ஒரு காசு இல்லை, ஒரு முதலீடுக்கு ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க கூட பெற்றோர்கள் உதவி செய்வாங்க. உத்தியோகத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள் உங்களுடைய ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. நிறைய வேலை நுணுக்கங்கள் அப்படிங்கிறத உங்ககிட்ட கொடுப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். கடன் கடன்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இந்த ஒரு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறத சொல்லிவிடலாம். அந்த அளவுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு பல ஆண்டுகள் ஏக்கம் அப்படிங்கிறது தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. கவலைப்படாதீங்க, பட்ட பாட்டுக்கு எல்லாமே பலன் கிடைக்க போகுது. நம்மளை பிடிச்ச பீடைங்கிறது விலகப் போகுது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லலாம். அதே புரட்டாசி மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் போகிறாரு. இது அதை விட ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ராசி அதிபதி சனி பகவானுக்கு நெருங்கிய ஒரு நட்பு கிரகம், அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அவர் தொழில் ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று உட்கார்றாரு அப்படிங்கிறது தான் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு நிகழ்த்தி காட்ட போகுது.
நிறைய புது ஒப்பந்தங்கள் என்பது வரும். தொழில் சூடு பிடிக்கும். பணம் புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு பிறகு கையில் இருக்கும். மனசு மாத கடைசியான எல்லார்ட்டையும் கடன் வாங்குவாங்க. ஆனால் நான் மாதம் முதல்லையே கடன் வாங்குறேன். ஒரு பத்து ரூபா சம்பளம் வாங்கி அதை இருக்கிற கடனை அடைச்சி விட்டு மறுபடியும் விரும்ப எல்லாம் உட்காந்துருக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமோ அதை அனுபவிச்சவங்க தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் மகர ராசிக்காரக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இனிமேல் அது இருக்காது, கவலைப்பட வேண்டியதில்லை. கையில் ஒரு காசு பணம் எப்போதுமே சரளமாக இருக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாமே இப்போ வேலை கிடைக்கும். இந்த அஞ்சுக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சியோடு இருக்கார் அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதையும் தாண்டி குடும்பத்தில் ஒருத்தருக்கு மேற்பட்டவங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். காசு பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ரூபத்தில் மூன்றாம் நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு வரும். நிறைய அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. நம்ம வாழ்க்கையில் இப்படி நடக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமே மகர ராசிக்காரர்களுக்கு வரும். நமக்கு எப்போதுமே கெட்டது தானடா நடக்கும், இது என்ன அதிசயமாக திடீர்னு நல்லது நடக்குது, பெரியது ஒரு ஆப்பா பின்னாடி வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நம்மளை சுற்றி ஒரு சில நன்மைகள் அப்படிங்கிறதே கூடுதலாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு திக்குமுக்காடக்கூடிய ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னே சொல்லிவிடலாம். அதோட புரட்டாசி இருபதாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் பகவான் போயிட்டு புத சுக்கிர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் கொடுக்குறாரு. இதுவும் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி தேசப்பற்று மிக்க ஒருத்தரோட கூட்டு முயற்சியால் இதுவரைக்கும் கைகூடாத பல காரியங்கள் கூட கைகூடும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக ஒரு வண்டியை எடுத்து ஊட்டிகிட்டு இருக்கேன், ஒரு மாற்று வண்டி வாங்க முடியலன்னு நினச்சவங்க கூட பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தோட நிர்பந்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன் அப்படின்னா அங்கே வா அங்கே வாங்குவாங்க, நம்ம வேலையை போட்டுட்டு எங்கடா இவங்க முன்னாடி சுற்றுறது, இருக்கிற வேலையவே பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எத்தனை வாட்டி நம்ம புறக்கணிக்கிறது, அப்புறம் என்ன பண்ணுறது, ரெண்டு நாளைக்கு போல போட்டு தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போகக்கூடிய ஒரு நிர்பந்தம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பொது கூட்டாளிகள் வருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்ட சலுகைகள் என்பது கிடைக்கும். கலைஞர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதையும் தாண்டி மாணவ மாணவிகளுக்கு மட்டும் கொஞ்சம் கல்வியில் கவனமாக சிதறல் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ராசிக்கு ஆறாவது வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார். ருணரோக சத்துருஸ்தானத்தில் மாதம் முழுக்கவே செவ்வாய் பகவான் இருக்கார். நூறு எதிரிகள் வந்தாலும் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் வந்தாடிட்டு போகக்கூடிய ஒரு துணிச்சல், எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு மகர ராசிக்காரர்களுக்கு அதீத துணிச்சல், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாகவே கூடவே பிறந்தது அப்படிங்கிறனால கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எல்லா எதிரிகளையுமே வெல்லக்கூடிய ஒரு சத்துரு சம்ஹார பலம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருந்து உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நாளைக்கு பிறகு இவ்வளோ நன்மைகள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு நடக்குமா ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நடக்கும். என்ன ஜோசியரே ரொம்ப நல்லதாக சொல்கிறீங்க, கெடுதல் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ராசி அதிபதி சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பழைய வியாதிகள் ஏதாவது இருந்திருக்கும். ஒரு சர்க்கரை, ஒரு பிபி, இந்த மாதிரி ஏதாவது மூட்டு வலி, முதுகு வலி இருந்துச்சு அப்படின்னா அது லேசாக தலை தூக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் கடன் வசூல் ஆகிறதுல கொஞ்சம் தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் குடு குடும்ப தேவைகள் அப்படிங்கிறத பூர்த்தி செய்யறதுக்காக செலவு கொஞ்சம் நிறையா பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பணம் பத்து ரூபா ஒரு வகையில் வந்தாலும் இன்னொரு வகையில் செலவு அப்படிங்கிறது ஆகிட்டு தான் இருக்கும். அதோட இந்த ஒரு மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு வராரு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு யோகம். இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்கரம் அடைகிறாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும். கடன் சுமை அப்படிங்கிறது குறையும். பஞ்சாயத்துகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் முதலீடு அப்படிங்கிறது அதிகமாக செஞ்சு வருமானத்தை வருவதற்கு வழி அப்படிங்கிறத அமைச்சுப்போங்க. நல்லது ஒரு மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். பெரிய பெரிய ஆலயங்களுக்கு எல்லாமே போகலாம். நேர்த்திக்கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு நிறைவேற்றலாம். இப்படி பலதரப்பட்ட ஒரு யோகங்கள் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து வரக்கூடிய ஐப்பசி கூட இந்த உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நன்றி.